ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக Modi வருவார், அதை நான் அப்படி அப்படி சொல்ல முடியும். ஒரு குழந்தைத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் Annamalai. மிக திறமைசாலி. எதில் என்னக்கா மறைஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் வீடியோ எடுக்கிறது, அப்புறம் இன்னொருத்தர் பேசுறதை விட்டு கேட்டு அந்த டேப்பை வெளில விடுறது. தொப்பி போட்டவங்களாம் எம்ஜிஆர் ஆக முடியும், தாடி வளர்த்தவங்களாம் பெரியார் ஆக முடியும்னா அது சரியான ஒரு வாதமாக இருக்காது. Annamalai வந்து அவர் நடைப்பயணம் எல்லாமே கொஞ்சம் கேலிக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நடக்கிறது, அப்புறம் இவர் பின்னாடி கூட்டம் வரலைன்னாக்கா கூட்டத்துக்கு நடுவில் இவர் போய் நிற்கிறது, அந்த மாதிரி ஒரு அவர் வந்து ஒரு ஒரு குழந்தைத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். Annamalai மிக திறமைசாலி. எதில் என்னக்கா மறைஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் வீடியோ எடுக்கிறது, அப்புறம் இன்னொருத்தர் பேசுகிறத விட்டு கேட்டு அந்த டேப்பை வெளில விடுறது, அதிலெல்லாம் திறமையாக இருக்கிறாரே ஒழிய கட்சி வளர்க்குறதுல அவருக்கு உண்டான திறமை பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. அந்த பூஜ்ஜியத்தினுடைய ரிசல்ட் வந்து மே மாதம் தெரியும்.
தமிழகத்தில் அது தமிழகத்தில் அது
எதன் அடிப்படையில் சாப்பிட்டு அவரை வந்து தலைவரா மாத்திருக்காங்க?
ஆ
எதன் அடிப்படையில் அவரை தலைவரா வச்சிருக்காங்க இன்னும்?
அதை யார் மாற்றினாங்களோ அவங்கள தான் கேட்கணுங்க.
எலெக்ஷன் இந்த எலெக்ஷன்ல அது தாக்கு
சார், அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. இப்போ இது எந்த கட்சிக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
யார்?
Vijay சொல்லியிருக்காரு.
Vijay விடுங்க சார், Vijay பாவம் சார், அவர் இப்போ தானே நேற்றுக்கு ஆரம்பிச்சிருக்கார்.
இல்ல,
இன்னிலேருந்தே அவரை போட்டு துவக்கிறேன்னு சொல்கிறதே தவறான ஒரு விஷயம் சார். இப்போ அவர் யாருக்குமே விரோதி கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே Vijay கட்சி ஆரம்பிச்சிட்டார். இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அவரை அவருடைய கட்சியில் சேர்ற உறுப்பினர்கள் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத அவர் சொல்ல போகிறார். சொல்ல போகிறாரா இல்லையா? இனிமேல் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவருடைய கருத்துக்களை சொல்ல போகிறாரா இல்லையாங்கிறதெல்லாம் நீங்கள் Vijay கேட்க வேண்டிய கேள்வி. நான் வந்து எனக்கு Vijay என்னுடைய வயதில் இளையவர், ஆனால் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தரை பற்றி ஒரு புதுசாக அரசியலுக்கு வரேன், நான் பணம் சம்பாதிக்க வரல, நான் ஒரு நல்ல விஷயங்களை செய்வதற்கு வரேன் அப்படின்னு சொல்கிற போது உடனே நோ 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 அப்படி இப்படிலாம் சொல்கிறது ஒரு தர்மமான செயலாக இருக்கார்.
ரஜினியை நிறைய தடவை சொல்லி சொல்லிட்டு பேக் அடிச்சாரு. ஆனா இவர் தைரியமா வந்துட்டாரு சார். இதை அவரோட கட்சி எப்படி நினைக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்க?
ரஜினி சொன்னார், பேக் அடிச்சிட்டாரு. அதனால் என்ன, ரஜினிக்கு அதுக்குண்டான காரணத்தை சொல்லிட்டார் இல்லையா? ரஜினி வேற, Vijay வேற. Vijay சொல்லியிருக்காரு, ரெண்டு வருஷம் டைம் கேட்டிருக்காரு இல்லையா? நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். நமக்கு ஒரு விஷயத்தை போட்டு அரை மணி நேரத்துக்குள்ளே பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த வேகத்துக்கு Vijay ஷூட்டிங்கெல்லாம் விட்டு இங்கே வந்து நிற்க முடியாது. அதாவது அதிமுக கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு தான் Annamalai வேலை செஞ்சார். அந்த வேலை நிறைவேறிடுச்சு. அதோடைய பலனை இந்த தேர்தலில் க தெரிஞ்சுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் என்றைக்கு இருந்தாலும் ஒரு ஒன்றரை கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சி தான் அதிமுக. ஓகே, இது வந்து பாஜகங்கிறது ஒரு மூணு பர்சன்ட் இருக்கிற ஓட்டு இருக்கிற கட்சி. ஆனால் அது எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு? மூணு பர்சன்ட் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆகுமா, முப்பத்தி மூணு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஆகுமாங்கிறது மே மாதம்தான் தெரியும்.
சார், இந்தியா கூ
பாஜகவுக்கு எனக்கு அண்ணாமலை பாஜகவுக்கு எதிராகவே செயல்படுறான்னு சொல்கிறேன்.
தமிழகத்துல பாஜக எத்தனை இடம் வரும்?
எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலையை கேட்டால் நாற்பதுக்கு நாற்பது சொல்லுவார். என்ன கேட்டால் ரொம்ப ஏதாவது அதிசயம் நடந்தால் ஒரு சீட்டு ஜெயிக்கலாம்.
சார், இந்திய கூட்டணி பெருசா பேசப்படும்.
ஏன்னா கூட்டணி இல்லை. தேர்தல் நான் வந்து எந்த ப்ரெஜுடிஸ்லையும் பேசலை. தேர்தல் என்பது ஒரு நூறு சதவீத ஓட்டு, அதை பிரிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் முப்பது சதவீதம், இன்னொருத்தர் முப்பத்தி மூணு சதவிகிதம், இன்னொருத்தர் வந்து அந்த மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் மூணு சதவிகிதம், இன்னொருத்தர் ஆறு சதவீதம், ஒருத்தர் எட்டு சதவீதம் இருக்காங்க. அந்த எட்டு சதவீதம் இருக்கிறவங்க முப்பத்தி மூணோடு சேரும்போது அது நாற்பது ஆகலாம், இல்லை முப்பத்தொம்போது ஆகலாம். ஏன்னா இந்த கூட்டணி பிடிக்கலன்னா சில பேர் போட மாட்டாங்க. அந்த மாதிரி வெறும் நம்பர் எண்ணிக்கை தான். அந்த கூட்டணி பலம்தான் ஒரு தேர்தலில் ஒரு கட்சியை வெற்றி பெற வைக்கும். அதை தாண்டி மிகப்பெரிய உயிர் இழப்பு அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா தான் அனுதாபாலை வேலை செய்யுமே தவிர மற்ற நேரத்தில் அனுதாபாலையெல்லாம் வேலையே செய்யாது. அண்ணாமலை வந்து அவர் சொல்கிறதெல்லாம் அவர் மத்திய அரசு Modi யினுடைய திட்டங்களை தமிழகத்தில் சரியாகவே இன்னும் எடுத்துகிட்டு போகல மக்கள்கிட்ட.
மூத்த தலைவர் பாஜகல வந்து மூத்த தலைவர்களை வந்து அனுசரிச்சு போனா அண்ணாமலை வெற்றி பெறுவாரா?
இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது சார். இனிமேல் எங்கே அனுசரித்து போகிறது? அவர் தான் ஆரம்பத்துலேருந்து யாரையுமே அனுசரித்து போகக்கூடாதுன்னு தீர்மானமாக வந்துட்டார்.
சார், நீங்க பாஜக
தவிர மூத்த தலைவரை மட்டும் எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தானே இருக்குது. மூத்த தலைவருக்கு மாத்திரம் முந்நூறு ஓட்டாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல சார், நீங்க பாஜக இருக்கீங்க, நீங்க பாஜக இருக்கீங்க.
ஆளுக்கு ஒரு ஓட்டு தான் இருக்குது.
இப்ப தமிழகத்துல பாஜக வரக்கூடாதுன்னு நீங்களே சொல்றீங்க.
நான் ஆமாம், நான் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே அந்த வார்த்தை.
அது ஒரு ஒரு இடம் தான் வரும்ன்றீங்களே
நான் ஏங்க நீங்கள் என்ன யதார்த்தமோ அண்ணாமலை உழைப்புக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டீங்க, அதை நான் சொன்னேன்.
சார். பாஜக உழைப்பு, பாஜகவோட உழைப்பு.
அண்ணாமலை உழைப்புக்கு தான் சொன்னேன். நீங்கள் வந்து திசை திருப்ப முயற்சி பண்ணால் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அண்ணாமலை போன ரூட்டு தப்பாக போயிடுச்சு, அவ்வளோதான். அவர் நடைப்பயணம் போகிறதுனால எப்போதுமே கூட்டம் வந்து ஓட்டாகாது. இங்கே இத்தனை பேர் இருக்கீங்க, நான் நின்னேனாக்கா எனக்கு அத்தனை பேருமா ஓட்டு போடுவீங்க? அட போடா, இந்த ஆள் இங்கே எங்கடா வரப்போகிறான்ட்டு பாதி பேர் ஓட்டு போடாதான் போவீங்க. இந்த கூட்டம்லாம் எனக்கு ஓட்டாக வரும்னு நான் நினச்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வேறு ஏதோ கோளாறுன்னு அர்த்தம்.
இப்போ அண்ணாமலையோட தலைமை வேற தலைமை வேற யாராச்சும் வந்துச்சுனாக்க வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதெல்லாம் வந்து டெல்லி பார்த்துப்பாங்க சார். இதை பாரதிய ஜனதாங்கிறது எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா? சுமார் பதினோரு கோடி உறுப்பினர்களுக்கு மேலே இருக்கிற கட்சி. அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, வட இந்திய அரசியல் செய்யக்கூடிய மத்திய அரசு, அது காங்கிரஸாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும், அதை தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது தமிழ்நாட்டினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி அது என்ன, இங்கே இது வந்து திராவிட மண் அப்படிங்கிறாங்க. இவங்ககிட்ட திராவிட மண்ணா சரி, திராவிட மண்ணா அதோடு போய் நம்ம ஜெயிக்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு நான் இந்த மண் நான் அந்த மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் என் மண் என் மக்கள் எனக்கு சொல்லணும், நம் மண் நம் மக்கள்னு சொல்லுங்கள், இன்னும் ஒரு நல்லா வரும் இல்லையா? அந்த மாதிரி தான்.
வாக்குச்சீட்டு
நடைமுறைப்படுத்தணும். வாக்கு இல்லாம தான் Modi ஜெயிக்க மாட்டாருன்னு ஒரு
அதெல்லாம் வாக்குச்சீட்டெலாம் இனிமேல் நடைமுறைப்படுத்த முடியாது சார். எவ்வளோ எத்தனை கோடி பேர் ஒவ்வொன்றா குத்தி குத்தி என்னைக்குன்றது அதுக்குள்ளே அடுத்த தேர்தலே. அதாவது இன்றைக்கி போய் நீங்கள் எல்லா லைட்டையும் ஆஃப் போட்டு பெட்ரோமாக்ஸ் லைட் ஏற்றுவீங்கன்னா ஒத்துப்பீங்களா? எலெக்ஷனில் மாத்திரம் இதுக்கு வாக்கு சீட்டு, இதில் வாக்கு சீட்டில் என்ன இருக்குது? வாக்கு சீட்டில் தான் ஒரு கோடு போட்டுட்டாக்கா அது செல்லாத ஓட்டாக்கலாம். இதில் எலக்ட்ரானிக் மிஷினில் அப்படி ஆக்க முடியாது.
பாஜக வெற்றிக்கு காரணமே எலக்ட்ரானிக் தான்.
அதெல்லாம் வந்து தோற்று போனவங்க சொல்கிற காரணம். எப்போதுமே தோற்று போனவங்க நம்ம நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், தோற்று போயிட்டோம், அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறோம், இது மாதிரி பேச மாட்டான். அதை விட்டுட்டு அந்த மிஷினில் இப்போ ஒரு பட்டன் அமைக்கினா எல்லா லைட்டும் எரியுது, இந்த மாதிரி எதையாவது உளறிட்டு இருக்க வேண்டியது தான். ஒரு ஓட்டில் தோற்றாலும் தோல்வி தான், ஒரு ஓட்டில் ஜெயித்தாலும் அது ஜெயிப்பு தான். அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் அரசியல் போது அரசியலுடைய உத்திகளே வேறு. அதை இன்றைக்கி அரசியலுக்காக பேசுவாங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா கூடி கொலை விட்டுருப்பாங்க. நான் அந்த மாதிரியான ஆள். எனக்கு அரசியல் பெருசாக வருமா வராதான்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரே ஒரு முறை எம்எல்ஏவாக இருந்தேன். மயிலாப்பூரில் முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்தது. ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத ஒரு நேர்மையான ஒரு எம்எல்ஏவாக இருந்தேன். அவ்வளோதான். மறுபடியும் நானே எம்எல்ஏ நிற்கணும், நானே எதுக்கு அவசியமே இல்லை. நல்லவங்க வரட்டும், யார் நல்லவங்க வந்தாலும் எனக்கு ஓகே தான்.